அனைவருக்கும் வணக்கம். கும்பம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கும்பம் ராசி நண்பர்களுக்கு இந்த மே மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு நடைபெறவிருக்கும் குரு பயிற்சி மூலமாக எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் நம்ம வந்து நம்மளுடைய கும்பம் ராசி பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. கும்பம் ராசி அப்படின்றது பொதுவாகவே நம்மளுடைய காலபுருஷ தத்துவப்படி பதினோராவது ராசியாக வருவீங்க. மேலும் ஸ்திர ராசிகளில் ஒரு ராசி கும்பம் ராசிங்க. மற்றும் காற்று தத்துவ ராசி நம்மளுடைய கும்பம் ராசிங்க. கும்பம் ராசி கூட நிரந்தரமாக வந்து எப்பவுமே மூன்று நட்சத்திர நண்பர்கள் கொண்ட ஒன்பது பாதத்து நண்பர்கள் உள்ளடங்குவீங்க. மேலும் கும்பம் ராசியோட அதிபதி சனீஸ்வரர் பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினால நம்மளுடைய கும்பம் ராசி நண்பர்கள் வேண்டி வணங்கக்கூடிய கடவுள் வந்து சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயாருங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயார் கோயிலுக்கு ஒவ்வொரு வார திங்கட்கிழமையோ அல்லது வெள்ளிக்கிழமைகள்லையோ காலையிலையோ அல்லது மாலையிலையோ ரெகுலராக போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. நீங்கள் இந்த மாதிரி எப்பெல்லாம் ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரீங்களோ அப்பெல்லாம் வந்து உங்களுக்கு நடைபெறவிருக்கும் கெடுப்பலன்கள் அனைத்துமே வந்து விலகப்பட்டு இனி வரவிருக்கும் நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கின்றனமோ உங்களுக்கு தகுந்த மாதிரி அனைத்துமே சிறந்த நல்ல பலன்கள் கிடைப்பதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான குரு பயிற்சியாக நம்மளுடைய கும்பம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இந்த குரு பயிற்சி ஆனது என்னைக்கு நடக்க போகுது அப்படின்னா இங்கிலீஷ் மாத தேதிப்படி மே மாதம் ஒன்று இருபத்தி நான்கு அன்னைக்கு வந்து குரு பகவான் வந்து மே இருந்து ரிஷபம் ராசிக்கு பயிற்சி அடைகிறாருங்க. அதாவது இப்போ நம்மளுடைய கும்பம் ராசி நண்பர்களுக்கு மூன்றாவது வீடுன்னு சொல்லக்கூடிய மற்றும் முயற்சி ஸ்தானத்துல இருக்கிறவர் வந்து உங்களுடைய தாயார் ஸ்தானம், சுகஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்தை அடைவாருங்க. சரிங்களா? இதன் காரணமாக வந்து இப்போ உங்களுக்கு எந்த மாதிரியான சிறப்பு பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்கலாம் நண்பர்களே. ஏற்கனவே வந்து நம்மளுடைய கும்பம் ராசி நண்பர்கள் நிறைய பேர் வந்து இப்போ நீங்கள் ஜென்ம சனி காலம் அப்படின்னு கூடிய காரணத்தினால ரொம்பவே அளவுக்கு அதிகமான பயத்தோட இருக்கீங்க. நீங்கள் எந்த காரணத்தை கொண்டும் பயப்பட வேண்டிய அவசியம் கண்டிப்பாக கிடையாதுங்க. இனி இந்த வரவிருக்கும் குரு பயிற்சிக்கு அப்புறமா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உங்களுடைய நிதி நிலைமையும் நல்லபடியாக மாறுங்க. அதே மாதிரி வந்து உங்களுடைய ஃபேமிலி சைடு எதுனா உங்களுக்கு வந்து மனசங்கடங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னாலும் அந்த மனசங்கடங்கள் அனைத்துமே முற்றிலும் விலகுவதற்கும் இந்த குரு பயிற்சி ஒரு அற்புதமான நல்ல குரு பயிற்சியாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் குரு பகவான் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரு முழு சுபருங்க, சுபர் கிரகம்ங்க. ஸோ பொதுவாக வந்து குரு பகவானுக்குன்னு ஒரு சில சிறப்பு அம்சங்கள் இருக்குங்க. இப்போ குரு பகவான் வந்து ஒருத்தவங்களுடைய பர்சனல் பர்த் சார்ட்டில் உதாரணத்துக்கு இப்போ உங்ககிட்ட உங்களுடைய பர்சனல் பர்த் சார்ட் இருக்குன்னா கையில் எடுத்துக்கோங்க. நீங்கள் எடுத்துக்கிட்டு செக் பண்ணி பார்த்தீங்கன்னா கட்டங்கள் இருக்கும். அந்த கட்டங்களில் வந்து லா அப்படின்னு எழுதியிருப்பாங்க. அந்த லா அப்படின்ற இடத்துல இருந்து உங்களுக்கு வந்து இரண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது அல்லது பதினொன்று ஆகிய இடங்கள்ல எதனா ஒரு இடத்துல குரு பகவான் அமர்ந்திருந்தார் அப்படின்னா நீங்க எதிர்பார்த்ததோடு உங்களுக்கு வந்து சிறந்த நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்றது வந்து ஐதீகங்க. அதே சமயம் வந்து இப்போ குரு பகவான் இந்த இடங்கள்ல அல்லாது வேற ஒரு சில இடங்கள்ல இருந்தார் அப்படின்னா நீங்க எதிர்பார்க்கின்ற நல்ல பலன்கள்ல கொஞ்சம் காலதாமதம் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. சரிங்களா? மேலும் வந்து குரு பகவானுக்குன்னு ஒரு சில சிறப்பு பார்வைகளும் இருக்குங்க. தான் இருக்கின்ற இடத்துல இருந்து தன்னுடைய ஐந்து, ஏழு மற்றும் ஒன்பதாம் பார்வைகளை வந்து எந்தெந்த இடத்த குரு பகவான் பார்க்குறாரோ அந்த இடத்தோட பலன் வந்து நல்லபடியாக பிரதிபலிப்பார் அப்படின்றது ஐதீகங்க. தற்சமயம் நம்மளுடைய கும்பம் ராசி நண்பர்களுக்கு உங்களுக்கு குரு பகவான் வந்து உங்களுடைய மூன்றாவது வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய உபஜய ஸ்தானமான முயற்சி ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து தற்சமயம் வந்து நீங்கள் நீண்ட காலமாக ஒரு சொத்து வாங்கணும் அப்படின்னு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்க்கின்றோமா உங்களுக்கு தகுந்த மாதிரி புதிதாக வந்து ஒரு சொத்து சேர்க்கை செய்வதற்கும் இது ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான காலகட்டமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும். மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து ஆல்ரெடி ஒரு சொத்து வாங்கி வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இடத்துல நீண்ட காலமாக ஒரு வீடு கட்டுமானம் பண்ணி ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி புதிதாக வந்து ஒரு நல்ல வீடு கட்டுமானம் பண்ணி ஆரம்பிப்பதற்கும் இந்த மாதம் வந்து அதாவது முக்கியமாக இந்த குரு பயிற்சி வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான குரு பயிற்சியாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து ஆல்ரெடி வந்து திருமணம் நடக்காமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மனக்கவலையோடு இருக்கீங்க. என்னுடைய சின்ன விண்ணப்பம் என்ன அப்படின்னா, இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டில் கிரக தோஷங்கள் இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கலாங்க. இன்கேஸ் இப்போ உங்களுக்கு வந்து செவ்வாய் தோஷம் இருக்குது அப்படின்னாலோ அல்லது காலசர்ப்ப தோஷம் இருக்குது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நீங்கள் பரிகாரம் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் அமைவதற்கும் இந்த குரு பயிற்சி ஒரு அற்புதமான உன்னதமான குரு பயிற்சியாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் வந்து குரு பகவான் வந்து தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய ஏழாவது வீடுன்னு சொல்லக்கூடிய மனைவி ஸ்தானம், கலசர ஸ்தானம் மற்றும் கூட்டாளி தொழில் ஸ்தானத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு என்னதான் உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னாலும் அந்த கருத்து மோதல்கள் அனைத்துமே முற்றிலும் விலகுவதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான குரு பயிற்சியாக உங்களுக்கு வந்து ரொம்பவே சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் இந்த ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி வரைக்கும் குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துல இருந்து தன்னுடைய ஒன்பதாம் பார்வையை உங்களுடைய பதினோராவது வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு இருப்பாருங்க. இதன் காரணமாக வந்து உங்களுக்கும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் எதனா ஒரு சில விஷயங்கள்ல தேவையற்ற கருத்துதல்கள் ஏற்படுது அப்படின்னாலும் நீங்கள் எந்த அளவுக்கு கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு கொஞ்சம் சைலண்டாக பொறுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து தேவையற்ற கருத்து மோதல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த வரவிருக்கும் குரு பயிற்சி ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான குரு பயிற்சியாக உங்களுக்கு மிக சாத்தியமாக அமைவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இந்த மே மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு மதியம் இரண்டு இருபத்தி ஒன்பது மணி அளவில் வந்து குரு பகவான் வந்து பெயர்ச்சி அடைய போறாருங்க. இதற்கு அப்புறமா குரு பகவான் வந்து உங்களுடைய நான்காவது வீடுன்னு சொல்லக்கூடிய தாயார் ஸ்தானம், சுகஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்தில் அமர போறாருங்க. ஸோ இப்போ ஒரு சில நண்பர்களுடைய தாய்மார்கள் ஹெல்த்தில் வந்து அவ்வப்போது சிறிதளவில் அவங்களுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. இப்போ இன்கேஸ் உங்களுடைய தாய்மார்களுடைய உடல் நலத்தில் அவங்களுக்கு வந்து சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுது அப்படின்னாலும் இமீடியட்டாக அவங்கள வந்து உங்களுக்கு தெரிந்த டாக்டர் கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டு அவங்களுடைய ஹெல்த் இஷ்யூக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே அவங்களுடைய ஹெல்த் இஷ்யூ சின்னதாக இருக்குது கண்டிப்பாக வந்து கூடிய சீக்கிரத்தில் குணமடைவதற்கும் இந்த வரவிருக்கும் குரு பயிற்சி ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான குரு பயிற்சியாக உங்களுடைய தாய்மார்களுக்கு மிக சாத்தியமாக அமைய சற்று அதிகமாக கைகூடும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக வந்து உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி புதிதாக வந்து ஒரு பைக் வாங்கணும் அல்லது கார் வாங்கணும் அல்லது ஒரு சொத்து வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்றோமா உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி புதிதாக ஒரு பைக் வாங்குவதோ அல்லது கார் வாங்குவதோ அல்லது வந்து புதிதாக ஒரு சொத்து சேர்க்கை செய்வதற்கும் இந்த வரவிருக்கும் குரு பயிற்சி வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான குரு பயிற்சியாக நம்மளுடைய கும்பம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து இப்போ நீங்கள் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. நீண்ட காலமாக உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல ஓன் பிஸ்னஸ் ஒன்று வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமாக வந்து உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய ஓன் பிஸ்னஸ் ஸ்டார்ட் செய்வதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான குரு பயிற்சியாக நம்மளுடைய கும்பம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ குரு பகவான் என்ன பண்ண போறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மே மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து அடுத்த ஒரு வருட காலத்திற்கு உங்களுடைய எட்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம், கடன் ஸ்தானம் மற்றும் வம்பு வழக்கு ஸ்தானத்தை இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு வந்து நீண்ட காலமாக வந்து நீங்கள் இப்போ கோர்ட் கேஸ்ன்னு போயிட்டு வந்துட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் விஷயமாவோ அல்லது வந்து இப்போ நீங்கள் திருமணம் ஆகிட்டு நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணையும் இன்கேஸ் இப்போ நீங்கள் வந்து பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தரோட ஒருத்தர் மனதை விட்டு பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான குரு பயிற்சியாக நம்மளுடைய கும்பம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து இல்லைங்க எங்களுக்கு வந்து டிவோர்ஸ் தான் வேணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி டிவோர்ஸ் கிடைச்சிட்டு மறுபடியும் நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா உங்களுடைய தகுதிக்கு தகுந்த ஒரு நல்ல வரன் அமைவதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான குரு பயிற்சியாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ குரு பகவான் வந்து தான் இருக்கின்ற இடத்துல வந்து உங்களுடைய எட்டாவது வீட்டை பார்க்கின்ற இன்னொரு அற்புதமான காரணத்தினாலையும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக நீங்கள் சொத்து சம்பந்தமான பிரச்சனைனால அவதிக்குள்ளாக இருந்திருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து நீங்கள் உங்களுடைய சொத்து சம்பந்தமான கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலை பெறுவதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து ஒரு நல்ல அற்புதமான குரு உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக அமைவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து இப்போ ஒரு சிலருக்கு வந்து ஆல்ரெடி உங்களுக்கும் உங்களுடைய அங்காளி பங்காளிங்களுக்கும் சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் அவங்க கிட்ட வந்து கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திட்டு சைலண்டாக பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பங்கு வந்து நிச்சயமாக கிடைப்பதற்கும் இந்த குரு பயிற்சி ஒரு நல்ல சிறந்த குரு பயிற்சியாக நம்மளுடைய கும்பம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய பத்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானம் மற்றும் கர்மஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு இருக்காரு. இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து ஆல்ரெடி ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. நீங்கள் நீண்ட காலமாக ஒரு கான்ட்ராக்ட் பொசிஷனில் இருந்துட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி கான்ட்ராக்ட் பொசிஷனில் இருக்கின்ற நண்பர்கள் வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா வந்து ஒரு நல்ல பர்மனன்ட் பொசிஷனுக்கு இடமாற்றம் அடைவதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான குரு பயிற்சியாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் ஆல்ரெடி ஒன்று ஓன் பிஸ்னஸ் ரன் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. நீங்கள் எந்த ஒரு துறையை ரன் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் முக்கியமாக வந்து ஒரு சிலர் வந்து ஃபுட் பிஸ்னஸ் ரன் பண்ணிட்டு இருப்பீங்க, ஒரு சிலர் வந்து ஐடி செக்டர், ஒரு சிலர் டாக்டர் துறையில் இருப்பீங்க, மேலும் ஒரு சிலர் வந்து போலீஸாக இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் ஒரு சில அன்பர்கள் வந்து அட்வொகேட் துறையில் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது, ஒரு சிலர் ஃபினான்ஸ் துறையில மேலும் பேங்கிங் துறையில் ஒர்க் பண்ணுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த மாதிரி துறையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கின்றோமா வந்து உங்களுக்கு பதவி உயர்வுடன் கூடிய ஊதிய உயர்வும் சற்று சாத்தியமாகவே கிடைப்பதற்கும் இந்த குரு பயிற்சி ஒரு நல்ல உன்னதமான குரு பயிற்சியாக நம்மளுடைய கும்பம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாகவே கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ குரு பகவான் வந்து தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய பன்னிரெண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய சுப விரய ஸ்தானத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. ஸோ ஆல்ரெடி நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ தற்சமயம் நம்மளுடைய கும்பம் ராசி நண்பர்களுக்கு குரு பகவான் உங்களுடைய மூணாவது வீட்டில் அமர்ந்துக்கிட்டு உங்களுடைய ஒன்பதாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானம் மற்றும் பாக்கிய ஸ்தானத்தை பார்க்குறாரு அப்படின்ட்டு. மேலும் அவர் இப்போ என்ன பண்றாரு அப்படின்னா உங்களுடைய பன்னிரெண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய சுப விரய ஸ்தானத்தையும் வந்து இந்த மே மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு பிறகு பார்க்க போகிற இன்னொரு அற்புதமான காரணத்தினாலையும் உங்களுக்கு அடுத்த ஒரு வருட காலத்திற்கு குருபலம் ரொம்பவே நல்லா இருக்குது அப்படின்ட்டு உறுதியாகவே சொல்லாங்க. ஸோ இப்போ நீங்கள் வந்து விடாத முயற்சி பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் வந்து கூடிய சீக்கிரத்தில் அமைவதற்கும் இந்த வரவிருக்கும் குரு பயிற்சி ஒரு அற்புதமான உன்னதமான உகந்த குரு பயிற்சியாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக அமைவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே.
மேலும் இப்போது ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக வந்து ஃபாரின் போயிட்டு படிக்கணும் அல்லது ஃபாரின் போயிட்டு செட்டில் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்கள் நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா ஃபாரின் போயிட்டு மேல் படிப்பு படிப்பதோ அல்லது வந்து ஒரு சிலர் வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா ஃபாரின் போயிட்டு நீங்கள் செட்டில் ஆவதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான குரு பயிற்சியாக உங்களுக்கு வந்து ரொம்பவே சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போது நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியான பொது பலன்கள் மட்டும்தாங்க. இது வந்து யாருடைய பர்சனல் பட்ஜெட்டையும் வெரிஃபை பண்ணி சொன்ன பலன்கள் கிடையாது. ஒரு தடவை நீங்கள் உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டை வெரிஃபை பண்ணி பாருங்கள். அப்படி நீங்கள் வெரிஃபை பண்ணி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் வந்து உங்களுக்கு துல்லியமாக எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற தகவல் உங்களால் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். கும்பம் ராசி நெஞ்சங்களே, thank you.